இதயம் சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். ஆதி திதி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ மித்ரா கொண்டு வந்த தாலியை வச்சு தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ ஐயர் சொல்கிறாங்க, உங்கள் அம்மாவுக்கு பிடிக்காத ஏதோ ஒரு விஷயம் இங்கே இருக்குது, என்னன்னு தெரியல, ஆனாலும் சாந்தி பூஜையை நல்லபடியாக நடத்தி முடிச்சிட்டேன்.
அது
உங்கள் அம்மாவோட ஆன்மா சாந்தி அடையாமல் இருக்குது. உங்கள் அம்மாவோட பூஜையில் வச்சிருக்கிற இந்த பிண்டத்தை கொண்டு போய் காகத்துக்கு வச்சா அந்த காகம் எடுத்துருச்சுன்னா உங்கள் அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையும்னு சொல்லுவாங்க. இதை எடுத்துக்கிட்டு போய் காகத்துக்கு வைங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க.
எல்லாரும்
நல்லா கேட்டுக்கோங்க, நம்ம முன்னோர்கள் தான் நம்ம முன்னாடி காகமாக வந்து நிற்கிறது ஒரு ஐதீகம். உங்கள் அம்மாவோட ஆன்மா கோபமாக இருக்குன்னா இந்த சாதத்தை எடுத்தால் கோபம் தணிஞ்சிருச்சு, ஆன்மா சாந்தி அடைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அவங்களோட கோபம் தேர்றதுக்கு தான் அவங்களுக்கு பிடிச்ச பொருளை முன்னாடி வச்சு நம்ம பூஜையில் வச்சு பூஜை பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அவங்க கோபம் தீரணும்னா தம்பி இந்த பிண்டத்தை எடுத்து வைங்க, காகம் வந்து சாப்பிட்டா அவங்க ஆன்மா சாந்தி அடையும், அவங்களோட கோபம் எதுவாக இருந்தாலும் தனியும்னு சொல்கிறாங்க. ஐயர் ஆதி கையில் பிண்டத்தை கொடுத்து வைக்க சொல்கிறாங்க. அங்கே சோத்து மேலே வச்சு எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. காக்கா எதுவுமே வந்து அந்த சாப்பாட்டை எடுக்கல. அப்போ ஐயர் சொல்கிறாங்க, இதை பாருங்க ஆதி, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்காத கூட உங்கள் அம்மாளுக்கு ஒரு குறைய தெரியலாமல்ல, அதனால கூட அவங்க கோபமாக இருக்கலாம்.
அதில்
அதுவும் அந்த பொண்ணு நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு தானே மித்ரா, அந்த பொண்ணை வைக்க சொல்லுங்கிறாங்க. மித்ராவும் சரின்ட்டு வந்து இதுதான் நல்ல சான்ஸ், நம்ம சொல்லி கொடுத்த மாதிரியே ஐயர் செய்கிறாருன்னு நினச்சிட்டு போய் பிண்டத்தை வாங்கி வைக்கிறாங்க.
என்னடி
இது கல்யாணம் ஆகாதுக்கு முன்னாடியே மித்ராவை கூட்டிகிட்டு போய் இந்த பிண்டம் வைக்க சொல்கிறாங்களே, திதி கொடுக்க சொல்கிறதுல நியாயமா, இப்படி கூடவா இருக்கும் அப்படின்னு பாட்டி கேட்கவும், அம்மா நீ கொஞ்சம் அமைதியாக இரு, எனக்கு இதையெல்லாம் பார்க்கும்போது எரிச்சலாக இருக்குது, நீ கொஞ்சம் பேசாமல் நில்லு, என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாங்கிறாங்க. மித்ரா பேசாமல் அமைதியாக நிற்காத, காக்கான்னு கூப்பிடு, அப்போ தான் காக்கா வருங்கிறாங்க. இங்கே பாரதியோட பாட்டி சொல்கிறாங்க, இதை பாரு பாரதி, கண்டதுங்கெல்லாம் உரிமை கொண்டாடிக்கிட்டு காக்காய்க்கு சாப்பாடு வைக்கிட்டுக்க, அவங்க எல்லாம் யார் வச்சும் சாப்பாடு எடுக்கல பாரு, நீ போய் வைப்போங்கிறாங்க பாட்டி. ஐயோ பாட்டி நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, நானே குழப்பத்தில் இருக்கேங்கிறாங்க பாரதி. இதை பார் பாரதி, இங்கே நடக்கிறது எல்லாம் பார்த்தா நீ சாப்பாடு வச்சா தான் அந்த காகம் சாப்பாடு எடுக்கும்னு நினைக்கிறேன். நீ போய் மனசார உங்கள் மாமியார்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போய் சாப்பாட்டை வச்சு பாரு, கண்டிப்பாக எடுக்குங்கிறாங்க பாட்டி. உன் மேலே பழிய போட்டுக்கிட்டு நீ ஏன் ஒதுங்கி நிற்காத போங்கிறாங்க பாட்டி. ஐயோ பாட்டி கொஞ்சம் கம்மன் இருங்க, அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க பாரதி. மித்ரா நினைக்கிறாங்க, என்னடி பாரதி காக்கா வராதனால உன்னோட குற்ற உணர்ச்சி உன்னை கொல்லுதா, அப்படியே நீ ஓடிடணுடி, அதுக்கு தானே இப்படியெல்லாம் ஏற்பாடுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க மித்ரா. பாரதியோட பாட்டி ஐயர்கிட்ட பேசுறாங்க, சாமி சம்மந்தப்பட்டவங்க வச்சு தான் அவங்க மேலே இருக்கிற கோவத்தினால அந்த ஆன்மா சாந்தி அடையாம வந்து சாப்பாடு எடுக்காம இருக்காங்க, சம்மந்தம் இல்லாத நாங்களும் எல்லாரும் இவங்க கூட தானே இருக்கோம், ஒருவேளை நாங்கள் வச்சா எடுக்குமான்னு கேட்குறாங்க பாட்டி.
சாரி
சரியா தப்பான்னு எங்களுக்கு தெரியல, எதுக்கும் கேட்கலாமேன்னு கேட்டேங்கிறாங்க பாட்டி. இங்கே மித்ரா தலை அசைத்ததும் அந்த ஐயரு அதெல்லாம் வைக்கலாங்கிறாங்க. பாரதி எதுக்கு நீ முதல்ல வைக்கி, உனக்கு பின்னாடியே நாங்கள் எல்லாரும் வைக்கிறோம்னு சொல்கிறாங்க பாட்டி. இங்கே மித்ரா நினைக்கிறாங்க, வாடி வா, இதை தான் எதிர்பார்த்த பார்க்காதெல்லாம் நடந்துட்டு இருக்குதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க மித்ரா.
எதிர்
பாரதி என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. அப்போ ஆதி கூப்பிட்றாங்க, வாங்க பாரதி, எங்கள் அம்மாவுக்கு எங்கள் மேலே தானே கோவம், நீங்கள் வச்சா கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கலாம், வந்து வைங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க. அப்போ பாரதி நினைக்கிறாங்க, ஐயோ கடவுளே, ஏன்டா எனக்கு இவ்வளோ பெரிய சோதனையோ, அந்த அம்மாவுக்கு என் மேலே தான் கோவம், அந்த குற்ற உணர்ச்சியிலேயே நான் தவிச்சிட்டு இருக்கேன், இதில் நான் வேற சாப்பாடு வச்சு அவங்க எடுப்பாங்களா என்னவோ தெரியலையேன்னு நினைக்கிறாங்க பாரதி அந்த பிண்டை வாங்கி வைக்கிறாங்க.
நிச்சயமா
வந்ததுக்கப்புறம் பார்த்தா காக்கா கூட்டமே வருது. அதுல ஒரு காக்கா மட்டும் வந்து கத்திட்டு போகுது. இதை பார்த்ததும் ஐயர் சொல்றாங்க, இவ்வளவு நேரம் வச்சும் கூட காக்கா வராத காக்கா இப்ப வந்துட்டு போயிருக்கு, அவங்க ஏதோ ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறாங்க, அது என்னன்னு தான் புரியல அப்படின்னு ஐயர் சொல்லிட்டு இருக்கும்போது மித்ரா சொல்றாங்க, சம்மந்தப்பட்ட நாங்களே வச்சு அவங்க வந்து எடுக்கல, சம்மந்தம் இல்லாதவங்க எல்லாம் வச்சா எடுக்கவா போறாங்கிறாங்க. ஆதித்யா ஒரு இலையை எடுத்து அதுல ஒரு பிண்டை உருண்டையை எடுத்துட்டு போய் வைக்கலான்ட்டு போகும்போது பாரதி போய் தடுக்கிறாங்க. ஆதித்யா நீ என்ன பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் நீ செய்யக்கூடாதுப்பாங்கிறாங்க. ஏ கையை விடு பாரதி அப்படின்னு பெரிய அதட்டில் அதட்டிட்டு அந்த பிண்டத்தை கொண்டு போய் சோத்து மேலே வைக்கிறான் ஆதித்யா. அவன் வச்சதும் பெரிய சுழல் காத்து ஒன்று வருது. காற்று வந்ததுக்கு அப்புறமா ஒரு காக்கா வந்து அப்படியே உரிமையோட வந்து சாதத்தை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்குது. இதை பார்த்துட்டு இருந்த பாரதியோட பாட்டி நினைக்கிறாங்க, அப்படி போடு, இது நமக்கு தோணாம போச்சே, பேரன் கையால சாப்பிடணும்னு நினைச்சிருக்காங்க, அதுதான் பேரங்கொட்டி வச்சதும் காக்கா வந்ததும் எடுக்குது பாருன்னு பாக்குறாங்க. ஆதியா ஐயர்கிட்ட கேட்குறாங்க, எங்க அம்மா இந்த பூஜையை ஏத்துக்கிட்டாங்களாங்கிறாங்க. ஆமா தம்பி, காகம் சாப்பாடு எடுத்துருச்சு, உங்க அம்மாவோட கோவம் எல்லாம் தணிஞ்சு இப்போ அந்த பூஜையை ஏத்துக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க.
மித்ரா
டென்ஷனா இருக்காங்க. அங்க சுதாகர் வந்து கேட்குறாங்க, என்ன மித்ரா ஏன் இப்படி டென்ஷனா இருக்க, என்ன நம்ம பிளான் எல்லாம் சொதப்பிடுச்சுன்னு நினைக்கிறியா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நாளைக்கு எப்படி இருந்தாலும் இந்த பாரதியை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப போறோம், ஆதியோட வாழ்க்கையிலிருந்தும் அவளை விரட்ட போறோம், நீ இப்படி இருக்கிறதுனால எதுவுமே மாற போறதில்ல, பிரச்சனையெல்லாம் ஆதியை சுத்தி தான். ஆனா ஆதி இது எப்படி எடுத்துக்கு வரந்தா நமக்கு தெரியல, ஆதியை சுத்தி எந்த பிரச்சனையா இருந்தாலும் அது பாரதிக்கு சாதகமா அமைச்சிடக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேங்கிறாங்க மித்ரா. சரிவா போய் ஆதியை பத்தி பேசலாம் அப்படின்ட்டு போறாங்க. என்ன ஆதி ஏதோ யோசனையில இருக்கீங்கன்னு வந்து கேக்குறாங்க. இல்ல அம்மா பிண்டத்தை நான் வைக்கும் போது எடுக்கல, நீயும் வச்ச பாரதியும் வச்சாங்க, அவங்கெல்லாம் வைக்கும்போது எடுக்காத பிண்டத்தை ஆதித்யா வைக்கும்போது எடுத்திருக்காங்கன்னா நிச்சயமா ஆதித்யாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு தானே அர்த்தங்கிறாங்க.
எங்க
இதை கேட்டதும் மித்ரா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நாம ஒரு கணக்கு போட்டு இப்படி ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காருன்னு நினைக்கிறாங்க.
எங்க
அம்மா அவன் மூலமா என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறாங்கிறாங்க. இதை கேட்டதும் ஐயோ ஆதி இப்படியெல்லாம் நினைக்காதீங்க, அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லைங்கிறாங்க மித்ரா. பாரதிக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் போய் நிக்கிறேன், எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அவங்க வந்து நிக்கிறாங்க, ஆனா இதெல்லாம் யதார்த்தமா நடக்கிற மாதிரி தானே இருக்கு. இதை பாருங்க ஆதி, அந்த இடத்துல வேற யாரும் இருந்தாலும் நீங்க போய் நிப்பீங்க, அந்த யதார்த்தம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்கிறாங்க மித்ரா. எங்க அம்மா ஏதோ என்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறாங்க, அதை நான் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க ஆதி.
ஆ
ஆதித்யாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கு, அது என்னன்னு நான் கண்டுபிடிச்சே ஆகணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. என்ன ஆதி, ஆதித்யா குடும்பம் தான் நம்ம கூடவே இருக்காங்களே, அப்புறம் எதுக்காக நீங்க அதை பத்தி கவலைப்படுறீங்க?
சுதாகர்
சொல்றாங்க, ஆமா ஆதித்யா அதனாலதான் இன்னைக்கு அம்மாவோட திதி நல்லபடியா முடிஞ்சது, அது நினைக்கும் போது சந்தோஷம் தானுங்கிறாங்க. ஆமா எனக்கும் சந்தோஷம் தான், மூலமா எங்க அம்மா ஏதோ சொல்ல வராங்களோன்னு எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க ஆதி.
இது
இங்க பாருங்க, மனசை ரிலாக்ஸா விடுங்க, அதையெல்லாம் யோசிக்காதீங்க.
இது மூலமா குழந்தையும்
உங்களுக்கு ஒரு விஷயம் புரியுதா? தெய்வமும் ஒன்னொன்னு சொல்லுவாங்க, குழந்தை செய்யறதை யாராலும் மறுக்க முடியாது, குழந்தை செஞ்சதுனாலதான் அம்மா அதை மறுக்க முடியாம ஏத்துக்கிட்டாங்க, இது உங்களுக்கு புரியுதா இல்லையாங்கிறாங்க மித்ரா.
இத
பாரு மித்ரா, என்னால எல்லாம் அப்படி பார்க்க முடியாது, ஆனா ஆதித்யாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பேசி குழப்பத்தோட நிக்கிறாங்க ஆதி. இந்த பக்கமா பாரதியோட பாட்டி சொல்றாங்க, எல்லாம் பேரன் தான் காரணம், வாரிசான பேரன் வச்சு தான் எடுக்காம இருப்பாங்களா அந்த அம்மா, பிண்டை வச்சும் வராத சாரதா பேரன் வச்சதும் ஓடி வந்துட்டா பாருங்கிறாங்க பாட்டி.
தான் யார்
பாட்டி அதுதான் எனக்கு இப்ப பிரச்சனையா இருக்குங்கிறாங்க பாரதி. பாட்டி நான் வச்சு எடுக்காத பிண்டத்தை இப்ப ஆதித்யா போய் வச்சதும் உடனே எடுத்திருக்காங்கன்னா அப்ப இன்னும் அவங்களுக்கு என் மேல கோவம் இருக்குதுன்னு தானே அர்த்தங்கிறாங்க பாரதி. ஆடி போடி, நடந்து முடிஞ்சதையே நினைச்சுக்கிட்டு இவ வேலையே ஒரு பழியை தூக்கி போட்டுட்டே இருப்பா. அவங்க தன் பேரன் கையால எடுத்து சாப்பிடணும்னு நினைச்சிருக்காங்க, அதனாலதான் ஆதித்யா வைக்கட்டுன்னு காத்திருந்திருக்காங்கன்னு சொல்றாங்க பாட்டி.
இனிமே
நடக்க போறதை மட்டும் யோசி, மத்ததையெல்லாம் யோசிக்காதீங்கிறாங்க.
இதை பாருடி பாரதி, இனிமேலாவது நீ மாற்றி யோசி, நடக்கிறது நடக்காம இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நீயே காரணம்னு முட்டுக்கட்டை போட்டுட்டு இருக்க. இப்படியெல்லாம் நீ யோசிச்சுட்டே இருக்காத, எல்லாமே உனக்கு சாதகமாக உனக்கு நல்லது தான் நடந்துட்டு இருக்குதுன்னு ஏண்டி உனக்கு புரியவே மாட்டேங்குதுன்னு பாட்டி பாரதி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கமா மித்ரா ஆதி கிட்ட சொல்றாங்க, நடக்கிறதெல்லாம் நமக்கு சாதகமாக நல்லதாக தான் நடக்குதுன்னு நீங்க நினச்சிக்கோங்க ஆதி. ஏன் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க நிம்மதி போயிடும் ஆதிங்கிறாங்க மித்ரா. ஆமா மித்ரா சொல்றதும் சரிதான், நீங்க இப்படியெல்லாம் யோசிக்காதீங்கன்னு சொல்றாங்க சுதாகர். நான் மனசு ரிலாக்ஸா வச்சுக்கணும்னா கார்டன் வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லி அந்த பக்கம் போறாங்க ஆதி. இதை பார் பாரதி, உன் மனசை மாத்திக்கிட்டு நீ ஆதி கூட சேர்ந்து வாழ்ற வழியை பாருங்கிறாங்க பாட்டி.
உனக்கும்
உன் பசங்களுக்கும் ஏத்துக்கிட்ட எது சரியா இருக்குமோ அந்த மாதிரி அதை யோசிச்சு நீ ஆதி கூட சேர்ந்து வாழ்ற வழியை பாரு, ஆதியை ஏத்துக்கிறதா உனக்கு நல்லதுங்கிறாங்க பாட்டி. நீங்க யோசிக்கிற மாதிரி என்னால யோசிக்க முடியலைங்கிறாங்க பாரதி. நாங்க யோசிக்கிற மாதிரி யோசிச்சுன்னா உனக்கு எல்லாமே நல்லதே நடக்குங்கிறாங்க. இப்போ என்ன எனக்கு எல்லாம் நல்லதா நடக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படித்தானே? சரி நானும் நினச்சிக்கிறேன், எனக்கு எல்லாமே நல்லதா நடக்கும்னு நான் நினைக்கிறேன், அதே மாதிரி நடக்கட்டுங்கிறாங்க பாரதி. பாரதியை பார்க்கறக்காக ஆதி பாரதி ரூமுக்கு வராங்க. அப்போ பாட்டி சொல்றாங்க, இப்போதாண்டி என் பேத்திங்கிறாங்க. என்ன பாட்டி இப்போதான் என் பேத்தின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, இவ்வளவு நாளாக உங்களுக்கு பேத்தி அல்லவாங்கிறாங்க. சும்மா தான் பையன் பேத்தியை கொஞ்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஒரு ஐடியா பண்றாங்க. ஆதியும் பாரதியும் சேர்ந்திருக்காங்க. கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கட்டும், நம்ம வெளியில போலான்னு சொல்லிட்டு லட்சுமி பால் அடுப்புல வச்சிருந்திய தீஞ்ச வாசம் வருது, வா போய் பார்க்கலான்ட்டு ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. பாரதி ஆதியை கேட்கறாங்க, என்ன விஷயமா வந்தீங்கன்னு கேட்கறாங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியல, அது ஒன்று உறுத்திக்கிட்டே இருக்கு, அதை பத்தி தான் பேசலான்னு வந்தேங்கிறாங்க. அப்படியா என்னன்னு கேட்கறாங்க பாரதி. உங்களுக்கு எனக்கு என்ன உறவு இருக்குன்னு கேட்கறாங்க ஆதி. இதை கேட்டதும் அப்படியே பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்ன அது இப்படியெல்லாம் கேட்குறீங்க, அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு சமாளிக்கிறாங்க பாரதி. பாரதி என்கிட்ட ஏதோ சொல்ல மறைக்கிறீங்க, உண்மையை சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. ஐயோ ஆதி அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு சமாளிக்கிறாங்க பாரதி. இல்லை பாரதி, ஏதோ ஒன்று இருக்குது. ஆதித்யா அம்மாவுக்காக பிண்டம் வச்சதும் அம்மா வந்து எடுத்ததும் அதில் ஏதோ ஒன்று இருக்குது, ஏதோ ஒரு விஷயம் மறைஞ்சிருக்கோன்னு என் மனசுக்கு தோணிக்கிட்டே இருக்குது. நமக்குள்ளே ஏதோ ஒரு உறவு இருக்குதுன்னு எனக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்கு. பாரதி, லதா உங்கள் ஃப்ரெண்டு தானே, அவங்க கல்யாணத்துக்கு நீங்கள் போனதா சொன்னீங்க, லதாவும் நீங்களும் எங்கள் ஆஃபீஸில் வேலை செஞ்சதாகவும் சொன்னீங்க, நீங்கள்லாம் வந்து ஒர்க் பண்ணதெல்லாம் எனக்கு ஞாபகமே இல்லை, ஏன்னே தெரியலைங்கிறாங்க ஆதி. இங்கே பாருங்க, உங்களுக்கு கேசவன் ஞாபகம் இருக்குல்ல, உங்கள் ஆஃபீஸில் தான் கேசவன் இருக்காரு, அந்த ஆஃபீஸில் நான் கொஞ்ச நாள் தான் வந்து ஒர்க் பண்ணினேன், அவ்வளவுதான், அதுக்கப்புறம் எனக்கு உங்களுக்கு எந்த சம்மந்தமே இல்லைன்னு பாரதி சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க. நான் அந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கேன், அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தான் எனக்கு ஒன்றுமே தெரியாமல் போச்சுங்கிறாங்க ஆதி. பழசையெல்லாம் யோசிக்க வேண்டாம்னு சொல்கிறாங்க, ஆனால் என்னால் அதையெல்லாம் யோசிக்காமல் இருக்க முடியல. உங்களை நான் ஒருவேளை சமீபத்தில் எப்போவாவது சந்திச்சிருப்பேனா? இதை பாருங்க பாரதி, உங்கள் கூடயும் சரி, தமிழ், ஆதித்யா இவங்களோட எல்லாத்தோடும் ஒன்றா இருக்கும்போது எனக்கு ஒரு ஏதோ ஒரு ஃபீலிங் இருக்குது, ரொம்ப நெருக்கமான உறவு சொந்தமாக தோணுதுங்கிறாங்க ஆதி. உண்மை என்னன்னு தெரிஞ்சால் இப்படியெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ண மாட்டீங்கன்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காங்க பாரதி. கூடிய சீக்கிரம் உண்மை வெடிக்குமாங்கிறத நாளை எபிசோடில் பார்க்கலாம்.